Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன் இன்றைக்கி. கலசம் இல்லாத மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடு நான் ஒவ்வொரு ஆண்டும் இப்படி தாங்க வந்து செய்கிறேன். நிறைய பேர் வந்து புதுசாக செய்யணும், அடுத்த வருஷத்துல இருந்தாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா லாங் டைமுக்கு அப்புறம் லாங் வீடியோன்னு கூட வச்சுக்கோங்க நம்ம வீடியோ வர்றது. ஆமாங்க, லாங் வீடியோ போட்டு நான் மாத கணக்கு ஆயிடுச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஒரு வேளை வந்து இந்த வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் இதை வந்து அந்த தேதியில் மிஸ் பண்ணவங்க வர வெள்ளிக்கிழமை கூட இதை செய்யலாம். ஆடி வெள்ளி நமக்கு அடுத்த வெள்ளிக்கிழமையும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேரால் வந்து கலச வழிபாடு செய்ய முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து செய்யறதில்ல. ஏன்னா சில பேருக்கு வந்து பழக்கம் இல்லை. நானுமே அப்படி தான். என்னுடைய இஷ்ட தெய்வம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான். என்னுடைய கணவருக்கு பெருமாள் அந்த திருப்பதி ஏழுமலையான் தான். நான் நிறைய வீடியோவில் அதை சொல்லியிருப்பேன். அப்படி இருக்கும்பொழுது எனக்கு வந்து ஒரு ஆசை வந்தது, நம்ம ஏன் வரலட்சுமி நோன்பை வந்து அம்மாவுக்கு வந்து செய்யக்கூடாது விரதம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணது தான். ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக யூடியூப் வந்ததுக்கப்புறம் நிறைய அதை தான் யூடியூப்பில் ஒரு ஃபெஸ்டிவல் தான் ஆரம்பிச்சிடுவாங்க இல்லையா. நான் இதை வாங்கினேன், நான் அதை வாங்கினேன், நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன், இப்படி அப்படி இப்படி சாமி கும்பிடணும் அப்படி சாமி கும்பிடணும்னு இதெல்லாம் என் மைண்டில் இருக்கும்போது எனக்கு நமக்குன்னு ஒருத்த ஒரு பெரியவங்கன்னு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு அக்கா வந்து சாந்தி அக்கா. அவங்கக்கிட்ட நான் கேட்டப்போ அவங்க வந்து சொல்லியிருந்தது, பாப்பா இது கலசம் இல்லாமலேயும் நீ வந்து ரொம்ப எளிமையாக எப்படி செய்யணுமோ, அதாவது ஃப்ரைடே பூஜை எப்படி செய்யோ அதை விட கொஞ்சம் ஒரு ப இது மட்டும் இதுவாக செஞ்சால் போதும் பாப்பா மேலே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதிலேருந்து நான் அந்த மாதிரி தாங்க செஞ்சிகிட்டு இருக்கேன். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் தலை ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து மஞ்சள் வந்து கிழங்கு மஞ்சள் வச்சு மஞ்சள் கயிறு கட்டி விட்டுட்டேங்க. எனக்கு வந்து அதை ஈவினிங் கட்டுறதுல வந்து விருப்பம் இல்லை. அதனால் காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்துலேயே நான் எப்போவுமே கட்டி விட்டுருவேன். அதுக்கு முன்னாடி நாராயணருக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயே விளக்கு ரெண்டு தீபம்லாம் ஏற்றி காலையிலே அவருக்கு பூஜை பண்ணிவிட்டு அந்த விளக்கெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். கா அதாவது வந்து பால் வச்சு தான் அவருக்கு முதல்ல அவரை அழைச்சிட்டு தான் அதுக்கப்புறம் அம்மாவை வந்து நம்ம அழைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நாராயணரை முதல்ல காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலேயே ரெண்டு பேரும் வாங்க, கணவன் மனைவியாக எங்கள் வீட்டுக்கு வாங்கன்ற மாதிரி நான் அழைச்சிட்டேன். அழைச்சிட்டு அவருக்கு பூஜையெல்லாம் பண்ணியாச்சு. விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் காலையில் போட்டு விட்டுட்டு சூப்பராக நம்ம வீடே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பாசிட்டிவாக ரொம்ப அழகாக இருந்துச்சு காலையில் பார்க்கவே. அந்த மாதிரி அவரை அழைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு நம்ம நல்ல நாள் பெரிய நாள்னாலே தூக்கமே வராது நமக்கு. நம்ம ஒரு ஒரு வாரமாகவே ரெண்டு மூணு நாளாகவே வேலை செய்வோம். வியாழக்கிழமையே நான் பூஜை சாமான்லாம் புதன்கிழமை ஃபுல்லாக டஸ்டிங் பண்ணியாச்சு. வியாழக்கிழமை பூஜை சாமான்லாம் தேய்ச்சிட்டு வெள்ளிக்கிழமை வந்து நான் பூஜைக்கான வேலை காலையில் விளக்கேற்றி நார்மலாக எல்லாம் பண்ணியாச்சுங்க. நிலவாசலில் கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெண்டு பக்கம் தீபம் வேப் வேப்பிலை வச்சு தீபம் ஏற்றி வச்சுருந்தேன். ஆடி மாதம் இல்லைங்களா, அதனால் உருளியில் பூவும் மாற்றி வச்சுருக்கேன். எப்போவுமே நீங்கள் வந்து ஸ்வஸ்திக் வரைகிறீங்களே, இது என்னக்கா அப்படின்னு இங்கே நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அவங்க நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட, அதனால் நான் கண்டிப்பாக இதை பற்றி வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே ஷேர் பண்ணுறேன். இது பார்த்திங்களா ரொம்ப அழகாக நம்ம நிலவாசல். இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்து குட்டியாக ஒரு துளசி மாடம் வந்து எனக்கு அக்கா வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க, சாந்தி அக்கா. அதில் வந்து நம்ம துளசி செடி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ரொம்ப குட்டி மாடன்றதுனால ஒரு கட்டத்துக்கு மேலே அது வந்து வளராமல் காஞ்சி போச்சுங்க. அப்போ எனக்கு அது ஒரு மனசு கஷ்டமாக இருந்தது. துளசி செடி வந்து நம்ம வீட்டில் வாடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது உண்மையும் கூட. நான் பர்சனலாகவே அதை வந்து எனக்கு நடந்திருக்கு. அதனால் நான் வந்து அதை எடுத்து அந்த துளசி மாடத்தை நல்லா அழகாக கழுவி ஷோகேஸ் மாதிரி டிவிக்கு மேலே பார்த்தீங்களா வச்சு அதில் வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் தாமரைப்பூ வந்து வச்சு விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நாமம் போட்டு வச்சுருந்த அதே தொட்டி தாங்க. இது பிளாஸ்டிக் தான். நான் வந்து மண்ணில் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். எங்கே கிடைக்கிது இந்த சைஸுக்குன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக கிடைக்கும்போது வாங்கிடுவேன். வா இதை வந்து எடுத்து அதில் வந்து சீட்ஸ் எல்லாம் நான் போட்டு வச்சுருந்தேன், துளசி இதெல்லாம். அது நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ அழகாக முளைச்சி வந்திருக்கு. நான் பார்க்கவே கிடையாது. அன்னைக்கு தான் நான் யதார்த்தமாக போகிறேன். நான் மாயிலெல்லாம் உடைக்கிறதுக்கு எப்படி இருக்குது, தம்பி வந்தால் எந்த சைடு உடைக்க சொல்லலான்னு பார்த்தா குட்டியாக பூஜை பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செடி வந்திருந்ததுங்க. குமுதா ஹாப்பி என்னாச்சுன்ற மாதிரி சகி ஒரே ஹாப்பி ஆகிட்டேன். எடுத்துகிட்டு வந்து அந்த நாமங்க எல்லாத்தையும் கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டு, அது பெயிண்ட்டு தான் கொஞ்சம் போயிடுச்சு அது. அதனால் அது மேலே எல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு தீப எல்லாம் ஏற்றி வச்சு தூபம்லாம் காமிச்சதும் அந்த இடம் மறுபடியும் வந்து திரும்பவும் நான் வந்துட்டேன்ற மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துக்கு வரும்போது எல்லாருமே சரி சொல்லுவாங்க, இங்கே வந்தாலே உங்கள் வீடு வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்குது. இந்த துளசி மாடம், இந்த அகர்பத்தி வாசனை, விளக்கு கேட்டுக்கிட்ட இருந்து பார்த்தாலே உங்கள் வீட்டாண்ட இங்கே விளக்கு எரியறது தெரியுது. ஏன்னா நான் நிலவாசலில் வைக்கிறது நமக்கு வந்து நம்ம செடி வச்சுருக்க அந்த பாட்டு வந்து மறைச்சிரும். ஆனால் இங்கே ஏற்றுறது துளசி செடியில் ஏற்றுறது கேட்டுக்கிட்ட நின்னாலே தெரியும். ஆறு மணி ஆனால் உங்கள் வீட்டில் வந்து விளக்கு ஏற்றுறது, அகர்பத்தி ஏற்றுறது ஒரே வாசனையாக இருக்கும் அந்த இடம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு உண்மையாகவே அது ஒரு மன உளைச்சலாகவே ஆயிடுச்சு. இப்போ ஹாப்பிங்க நான். அழகாக வரலட்சுமி விரதம் அன்னைக்கே துளசி அம்மா நம்ம வீட்டில் வந்து உட்காந்தது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? உண்மையாக இதெல்லாம் வந்து அதை அதுக்குள்ளவே நம்ம வந்து மூழ்கினா மட்டும்தான் இந்த உணர்வுகள்லாம் புரியும்னு நான் நினைக்கிறேங்க. சரி வாங்க, உள்ளே வந்து பூஜைக்கு வந்துட்டேன். வெளியில் வந்து பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வந்தாச்சு.
எப்பவுமே நிலவாசலில் பூஜை, துளசி மாடத்தில் பூஜை பண்ணிட்டு தான் உள்ளே வந்து நம்ம எப்போவுமே பண்ணுவோம் இல்லைங்களா. வெத்தலையில் பார்த்தீங்கன்னா குட்டியாக மஞ்சள் பிள்ளையார் வந்து நான் அழகாக பிடிச்சி அம்மா முன்னாடி உட்கார வச்சுட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா முழு முதற் தெய்வமான கணபதிக்கு வந்து அவருக்கான ஸ்லோகம்லாம் சொல்லி பூவும் அட்சதையும் வச்சு அவருக்கு போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜையிலே வந்து நான் உட்காருவேங்க. அதுக்கப்புறம் என்னுடைய குலதெய்வம், யாரோட குலதெய்வமாக இருந்தாலும் அதை வந்து ஒரு மூணு முறை, அஞ்சு முறை, ஏழு, ஒன்பது, பதினோரு முறை இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நான் என்னுடைய குலதெய்வத்தை வந்து அஞ்சு முறை வந்து பெயர் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உட்காந்துட்டேன் பூஜை பண்ண. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ரொம்ப பெருசாலாம் எதுவும் செய்யலை. ஏன்னா இங்கே வந்து பௌர்ணமி பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா தீப்பாஞ்சி அம்மன் கோவிலில் கணபதி ஹோமம், அப்புறம் அம்பாளுக்கு அபிஷேகம், அலங்காரம் இதெல்லாம் நடக்கும். அன்னதானமும் கொடுப்பாங்க. அதனால் இன்னொன்று, என்னுடைய கணவர் வந்து நைட் ஷிஃப்ட் வந்து கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சு. அவங்க திடீர்னு தான் சொன்னாங்க, நைட்டு கண்டினியூ ஆகுதுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சொன்னேன், ஏங்க இந்த பூஜையே உங்களுக்கான பூஜை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃபீல் பண்ணேன். உடனே அவங்க வந்து ஆன் டியூட்டிலே ஒரு டூ ஹவர்ஸ் எனக்காக பர்மிஷன் கேட்டுக்கிட்டு வந்துட்டாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் டியூட்டி கிளம்புற மாதிரி இருந்துச்சு இல்லைங்களா. அதனால் நான் பெருசாக எதுவுமே செய்யலை. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். உருளியில் பூ வச்சுருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, குலதெய்வ சொம்பில் வந்து தண்ணி, அதுக்கப்புறம் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் போட்டுக்கோங்க. இல்லை எந்த மஞ்சள் வேணாலும் போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போட்டுட்டு ஒரு வேப்பிலை போட்டுட்டு பூ வச்சு விட்டுருக்கேன். ரெண்டு பக்கமாக குத்து விளக்கு ஏற்றி வச்சுருக்கேங்க. பெருசு தான் ஏற்றுவேன். ஆனால் சரி பெருசெல்லாம் நான் வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்னு மேலே எடுத்து வச்சிட்டேன். கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் அவங்களெல்லாம் வந்து கீழே வந்து இறக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அஞ்சு பொருட்கள் மெயினாக வைக்கணுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு அஞ்சு அகல் விளக்கு எடுத்துக்கிட்டேன். குட்டி குட்டியாக தான், புது அகல் விளக்கு தாங்க அது. அதில் பார்த்திங்கன்னா மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது எல்லாமே நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக நம்ம பூஜை வீடியோஸில் இது எப்பவுமே பார்த்திங்கன்னா அங்கே இருக்கும். இதிலிருந்து தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்குவேங்க. அதாவது நான்வெஜ் சமையலில் சேர்க்க மாட்டேன். ஏலக்காய் வந்து டீ போட அந்த மாதிரி, கிராம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெஜ்ஜில் வந்து சேர்த்துக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு பூஜை முடிச்சுட்டு பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு நீங்கள் இதே மாதிரி குட்டி குட்டியாக அகல் விளக்கில் எப்பவுமே மகாலட்சுமி தாயார்கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அது எல்லாமே நம்ம வீடு வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து மகாலட்சுமி தாயார் காலையிலே வந்து நான் விஷ்ணு சகஸ்ரநாமம்லாம் படிச்சுட்டு நாராயணர் வழிபாடு செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் மாலையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கனகதாரா ஸ்தோத்திரமும் மகாலட்சுமியோட அஷ்டோத்திரமும் தாங்க ஓடிக்கிட்டே இருந்தது டிவியில். அதுக்கப்புறம் நான் வந்து நூற்றி எட்டு மகாலட்சுமி தாயாரை போற்றி சொல்லி சொல்லியிருந்தேன். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இது மட்டும்தாங்க. எந்த ஸ்லோகமும் நமக்கு தெரியலன்னா அந்த தெய்வத்துடைய பேரை சொல்லி போற்றியோ நமகாவ சொன்னாலே போதுங்க. பெருசாக சொல்லணும்லாம் கிடையாது. நான் குட்டி குட்டியாக எனக்கு தெரிஞ்ச மகாலட்சுமி ஸ்லோகம்லாம் தினமுமே நான் சொல்லுவேன் இல்லைங்களா. தினமுமே நம்ம வீட்டில் இருக்கிற படங்களுக்கு எல்லாருடைய ஸ்லோகமும் நான் சொல்லிட்டு தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதே மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும், முருகருக்கு, மகாலட்சுமிக்கு, சரஸ்வதி தாயாருக்கு, இந்த மாதிரி லக்ஷ்மி குபேரருக்கு, எல்லாருக்குமே லக்ஷ்மி ஹயக்ரீவருக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் மகாலட்சுமி தாயே போற்றின்னு சொல்லிட்டு அந்த அட்சதையும் பூவும் வச்சு தாங்க நான் வந்து அர்ச்சனை பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா தம்பி எனக்கு வந்து கிஃப்ட்டு பண்ணாங்க. ஹரிஷ் வந்து எனக்கு வெட்டிங் டே கிஃப்ட்டு பண்ணியிருந்தான். குழந்த ஒரு சாரீ வந்து கிஃப்ட்டு பண்ணியிருந்தான். அதை நான் வந்து கட்டவே இல்லை. அதுதாங்க எனக்கு வந்து இந்த வருஷம் பூஜையில் வந்து நான் இது வரைக்கும் இந்த மாதிரி சாரீ வச்சு கும்பிட்டது கிடையாது. ப்ளவுஸ் பிட்டு கூட நான் வச்சது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். பழங்கள் வைப்பேன், வெற்றிலை பாக்கு வைப்பேன். அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், வளையல், கண்ணாடி, சீப்பு, அந்த செட்டு மங்கள பொருட்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கண்மை, லிப்ஸ்டிக், நான் என்னென்னலாம் யூஸ் பண்ணுவேனோ, மருதாணி கோன், இது எல்லாமே வந்து நான் வச்சு சாமி கும்பிடுவேன். இந்த வருஷம் நான் ப்ளவுஸ் பிட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அடுத்த லெவல் ப்ரொமோஷன் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், சாரீ தான் வந்து வச்சு கும்பிடுற மாதிரி ஆயிடுச்சு. நானும் யோசித்தேன், சரி அது புதுசாகவே அப்படியே தான் இருந்துச்சு பேக்கிங் கவரோட. தம்பி வந்து சொல்லிட்டா, தம்பி எப்பம்மா அவன் வாங்கி கொடுத்ததோடு அதை மறந்தே மறந்துட்டான். அம்மா எப்பம்மா வாங்குனீங்கன்னு கேட்டான். செல்லம் நீ வாங்கி கொடுத்தது தான்ப்பா அப்படின்னேன். ஓகேம்மா, கரெக்டாக தான் ஸ்டே செட் பண்ணிட்டீங்க நீங்கள் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் அது ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் கூட மாயிலை கட்டுறது அதெல்லாம் குட்டி குட்டியாக வேலைலாம் வந்து இப்போ நான் பூஜை அப்படி பண்ணுறேன். பெரிய நாள் நல்ல நாள்னால் ரெண்டு பேரும் குட்டி குட்டியாக எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. தம்பி வந்து பத்து முறை கடைக்கு அனுப்புனாலும் போவாங்க. நம்ம லேடிஸ் வந்து ஒரு முறை கடைக்கு அனுப்புவோமா சொல்லுங்கள்? மறந்துட்டு மறந்துட்டு இதுக்கு அதுக்குன்னு அனுப்புவோம் இல்லைங்களா. எதுவாக இருந்தாலும் குழந்த சலிச்சிக்காமல் போவான். அவங்க வந்து வேப்பிலை கட்டுறது, மாயிலை கட்டுறது, எனக்கு வேறு ஏதாவது ஸ்லோகங்கள்லாம் சொல்கிறது, இல்லை டிவியில் அந்த ஸ்லோகங்கள் மாற்றி போடுறது, இதெல்லாம் அவங்க வந்து செய்வாங்க. ரெண்டு பேருமே எனக்கு வந்து பூஜைக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதுக்கப்புறம் நைவேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செஞ்சது எப்பவும் போல் நமக்கு வந்து ஆபத் பாந்தவ அநாதரட்சகான்ற மாதிரி எனக்கு பால் தாங்க. பாலை வந்து காய்ச்சி அதில் சர்க்கரை போட்டு அழகாக வச்சாச்சு. நாட்டு சர்க்கரை தாங்க போட்டு வச்சேன். அதுக்கப்புறம் முத்ராணியில் தண்ணி வச்சுட்டு நான் வந்து மீஷோவில் ஒரு வாழைக்கன்று மாதிரி வாங்கியிருந்தேன். அதை வந்து அம்பாள் முன்னாடி வச்சுட்டு, அது வந்து ஹுட்டு தான். நீங்கள் வந்து லாஸ்ட்டு ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அழகாக இருந்துச்சு அது. இன்னொன்று வளையல் அச்சரை அர்ச்சனை பண்ணுறது கூட நல்லதுன்னு சொன்னாங்கன்னா அந்த மீஷோவில் குட்டி குட்டியாக வளையல் வந்து போட்டிருந்தேன். பட் அது ரிசீவ் ஆகலை. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, டிலே ஆகுது அந்த வளையல். அது வந்துச்சுன்னா நான் வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேங்க.
ரொம்ப அழகாக மன நிம்மதியாக நிறைவாக வந்து செஞ்சுருந்தேன். நெல்லிக்காய் மட்டும்தான் இல்லை, ஃப்ரூட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை, ஆப்பிள், மாதுளை மெயினாக வந்து மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் லக்ஷ்மி குபேரர் பூஜை பண்ணும்போது கூட நீங்கள் ஒரு மாதுளையே உரித்து வச்சாலே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் மாதுளை இருந்துச்சு, நெல்லிக்காய் மட்டும் இங்கே லோக்கலில் வந்து கிடைக்கல. நான் வந்து எல்லாமே வந்து தம்பி காலேஜிலேருந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து வாங்கினதுனால சரி பரவாயில்ல இருக்கிறத வச்சு பண்ணுவோம், அடுத்த வாரமும் நமக்கு ஆடி வெள்ளி இருக்குது, நெல்லிக்கனி வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேங்க. இவ்வளோதாங்க நம்ம வீட்டு வரலட்சுமி விரத பூஜை. இப்படி தான் நான் வந்து நாலஞ்சு வருஷமாக வந்து செய்கிறேன். என்னுடைய மனசுக்கு இந்த பூஜை ரொம்பவே திருப்தியாக இருக்குது. தீபம், தூபம், சாம்பிராணி இதெல்லாம் காட்டும்போது சும்மா எக்ஸ்ட்ரா பார்த்திங்களா நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லைங்களா, டேட்ஸு, முந்திரி, திராட்சை இது எல்லாமே நான் வச்சு விடுவேன். எப்போவுமே வந்து மகாலட்சுமி தாயார் முன்னாடி இந்த இந்த செட்டெல்லாம் அப்படியே தான் நான் வச்சுருவேன். இது தாங்க தம்பி எடுத்து கொடுத்த சாரீ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோவே தாங்க வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல், மை, பூவு, குட்டி கண்ணாடி, சீப்பு இவ்வளோ தாங்க நான் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். என்னுடைய பூஜையை பார்க்குற உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதே மாதிரி செய்யணுன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் செய்யுங்க. இல்லை இந்த வருஷம் நாங்கள் செய் செஞ்சே ஆகணுன்னா அடுத்த வெள்ளிக்கிழமையே நீங்கள் இவ்வளோ எளிமையான பூஜையை செய்யுங்க. மஞ்சள் குங்குமம் மெயினாக வைங்க அம்மா முன்னாடி. இதுதாங்க மகாலட்சுமி தாயாருடைய பூஜை. இப்படி தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. எப்படினாலும் நம்ம மனசால் நிறைவாக செஞ்சாலே போதும். நம்ம மனசுக்கு நம்ம செய்கிற பூஜை வந்து திருப்தியாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான் வந்து நம்ம கிச்சன் தான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப குட்டியாக இருக்கும், காம்பேக்டான ஒரு கிச்சன் தான். அதனால் நான் மட்டும் ஃபஸ்ட்டு வந்து விழுந்து கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் நானும் சேர்ந்து நின்று சாமி கும்பிட்டாச்சுங்க. அவங்களும் டியூட்டி கிளம்பணும் இல்லைங்களா, அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் உள்ள தீப்பாஞ்சியம்மன் கோவிலுக்கும் அவங்க ப ரெண்டு பேருமே சேர்ந்து போயிட்டு அம்பாள் ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க டியூட்டிக்கு. அதுக்கப்புறம் அவர்கிட்டையும் நான் ஆசீர்வாதம் வாங்குவேங்க. நான் வந்து நல்ல நாள் பெரிய நாள் அப்படின்னா என்னுடைய கணவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் கண்டிப்பாக வாங்கிடுவேன். எனக்கு வந்து எதை சொல்லாமா என்னன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு எல்லாமே அவர் தான், அவர் மட்டும்தான் எனக்கு என்னுடைய லைஃப்பில். அதனால் வந்து என்ன சொல்கிறது, அதனால் எனக்கு நான் வந்து எப்போவுமே எல்லா வெட்டிங் டேக்கெலாம் விழுவாங்க. பட் நான் எனக்கு நல்ல நாள் பெரிய நாள்னால் எனக்கான ஒரே ஒரு உறவு அப்படின்னு பார்த்தா அது அவர் மட்டும்தான். அதனால் அவர் காலில் நான் எப்போவுமே விழுவேங்க. விழுந்துட்டு ஆசீர்வாதம் வாங்குவேன். இது வந்து என்ன சொல்லணும்னு தோணுச்சு அதனால் சொன்னேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எப்படி இருந்தது என்னுடைய பூஜை வழிபாடு முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.